வணக்கம் நண்பர்களே, புளிதான்னு அலட்சியம் வேண்டாம், ஆரோக்கியம் அள்ளித்தரும் இது. ஆன்டி ஆக்சிடென்ட்களையும் வைட்டமின் சி, பிளவனாய்டுகள், கரோட்டின், வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் உட்பட்ட பல்வேறு சத்துகள் புளியில் நிறைந்துள்ளது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்த உதவுகின்றது. செரிமானத்தை தூண்டவும் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தவும் புளி முக்கிய பங்கு வகிப்பதாக டாக்டர்கள் கூறுகின்றனர். புளியில் பொட்டாசியம் நிறைந்துள்ளது. இதய துடிப்பை சீராக வைக்கின்றது. இதில் பிளவனாய்டுகள் போன்ற பாலிபினால்கள் உள்ளன. இவை கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்த உதவும். மேலும் இரத்த அழுத்தத்தை பராமரிக்க உதவக்கூடிய மெக்னீசியம் அதிகமாக உள்ளது. புளியை உணவில் சேர்த்து கொள்ளும் போது பூஞ்சை எதிர்ப்பு செயல்பாட்டை அதிகரிக்கும். இதில் ஒரு டானிக் போலவும் கிளீனிங் ஏஜென்ட் போலவும் செயல்படுகின்றது. குடல் மற்றும் பிற செரிமான உறுப்புகளின் செயலிழப்பை கட்டுப்படுத்துகின்றது. இவை சட்னிகள் முதல் காய்கறிகள் வரை புளி உணவில் சுவை சேர்க்கிறது. அது மட்டுமில்லாமல் ஆரோக்கியமானதை வளப்படுத்துகின்றது. இது ஆரோக்கியமான வாழ்வு வழிகாட்டுகின்றது. நன்றி.